இப்போ இதுக்கு மேல இந்த மிருகத்து கூட வாழ முடியாது சொல்லிட்டு அவளுமே இப்ப இந்த வீட்டை விட்டு ஓட இப்ப ட்ரை பண்றா. பார்த்தா கரெக்டா இப்ப அவங்க புருஷன் கண்ணிலே இப்ப மாட்டிக்கிறா. இப்ப அவன் பார்த்த உடனே பயங்கர கோவத்தோட இப்ப கையில கிடைக்கிற கொம்பு எடுத்து அவளே இப்ப பயங்கர போட்டு அடிக்க ஆரம்பிச்சிடறான். இப்போ தர தரன்னு இப்ப வீட்டுக்கே இப்ப இழுத்துட்டு போயிடுறான். இப்போ அவளோட மாமியார் தான் இவளுக்கு இப்ப சுடுதண்ணி வச்சு இப்ப ஒத்தடம் எல்லாம் இப்ப கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப அந்த பொண்ணால இப்ப நடக்க முடியாம படுத்துட்டு இருக்கா. இப்ப அன்னைக்கே வந்து அந்த பொண்ணை இப்ப கொடுமைப்படுத்திட்டு இருக்கான். இப்போ ஒரு நாள் நைட் அவன் தூங்கிட்டு இருக்கும்போது கத்தியால இப்ப குத்திடலாமா ட்ரை பண்றான். ஆனா அவளுக்கு இப்ப தைரியமே வரமாட்டேங்குது. இப்போ வீட்டு பக்கத்துல நிறைய தேலா இருக்கிறத பாக்குறா. இப்போ ஒரு தேலை புடிச்சிட்டு வந்து கடிக்க விடலாம்னு சொல்லிட்டு பாக்குறா. அப்ப அந்த தேலையும் பத்தில அவன் அடிச்சு இப்ப கொன்னுடுறான். இப்போ ஒரு நாள் நைட்டு அந்த லைட் ஆஃப் பண்ணலாம் சொல்லிட்டு சுவிட்சை தேடிட்டு இருக்கா. இப்போ கரெக்டா அவனுமே வந்து இப்ப பாத்துறான். உனக்கு எத்தனை வாட்டி சொல்றது லைட்ல கை வைக்காத சொல்லிட்டு அந்த பொண்ணு இப்ப பயங்கரமா இப்ப திட்டிடுறான். இப்போ ஒரு நாள் இவங்களும் ஹஸ்பண்ட் வீட்டுல இருக்கும்போது இப்ப சாப்பாடு இப்ப அடுப்புல வச்சிருப்பாங்க. இப்ப அந்த சாப்பாடு பொங்கி இப்ப கேஸ் லீக் ஆக ஆரம்பிச்சிருது. இப்ப இதை பாக்குற அந்த பொண்ணுமே இப்ப கேஸ் ஆஃப் பண்ணாம இப்ப வீட்டுக்கு வெளியே வந்து இப்போ ஜன்னல் வழியா இப்ப பத்த வச்சிடலாம்னு சொல்லிட்டு இப்ப பாக்குறாங்க. இப்ப கரெக்டா அவனோட ஃப்ரெண்டு வந்து இப்ப அவனுமே இப்ப தப்பிச்சிடுறான். இப்போ அடுத்த நாள் ரெண்டு பேருமே ஒரு கல்யாணத்துக்கு போறாங்க. இப்ப அந்த இடத்துல இப்ப பயங்கரமா குடிச்சிட்டு அந்த பொண்ணுமே இப்ப ரொம்ப அசிங்கப்படுத்துறாரு. இப்போ ரெண்டு பேருமே இப்ப வீட்டுக்கு வரும்போது இப்ப அவரால் நடக்க முடியாம இப்ப தண்ணியில விழுந்துடுறாரு. இப்ப இந்த பொண்ணுமே இப்ப ஸ்டார்டிங்ல கையை கொடுத்து இப்ப காப்பாத்தலாம் சொல்லிட்டு இப்ப பாப்பாங்க. இப்ப அவர் கொடுமை பண்ணதுல இப்ப நினைச்சு பாக்குறாங்க. இப்ப அந்த இடத்துல இப்ப சாக்கடைன்னு சொல்லிட்டு அவங்களும் இப்ப விட்டுறாங்க.